மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பதும் லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை அளிப்பதும் லேசான காரியம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டுமாய் ஒரு புதிய மாதத்தில் தேவனுடைய ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த ஆறாவது மாதத்தில் உங்களை சந்திப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை நடத்துகின்ற ஒரு ஆண்டவர். இந்த மாதத்திலும் தேவன் தம்முடைய வார்த்தையை தந்து தம்முடைய திவ்ய பிரசன்னத்தினால் நம்மை நிறைத்து நடத்தும்படி உங்களுக்காய் ஜெபத்தோடு உங்களோடு தேவ வார்த்தைக்காய் கடந்து வருகின்றோம்.
லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
ஆம், நமக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஜூன் மாதம் 2024வது ஆண்டுக்காய் தேவன் நமக்காக தந்த வாக்குத்தத்த வார்த்தை சங்கீதம் 138வது சங்கீதத்தின் 8வது வசனத்தின் முதல் பகுதி. சங்கீதக்காரனாகிய தாவீது இவ்வாறாக தேவனுடைய மகிமையை நினைத்து இந்த வார்த்தையை அறிக்கையாய் வெளியிடுகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவனை எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு தேவ பிள்ளையாய், கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு சகாயம் வர வேண்டும், தேவன் என்னை நடத்தினால் மட்டுமே என் வாழ்வில் ஒரு விடுதலை என்று தேவனுக்காய் ஏங்கி நிற்கின்ற ஒரு சகோதரனாய் ஒரு சகோதரியாய் நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்காய் பேசும்படி தேவன் விரும்புகிறார். கடந்து வந்த பாதைகளிலே தேவனுடைய கிரியையை நீங்கள் எதிர்பார்த்தும் உணர முடியாதபடி உங்கள் சூழ்நிலைகள் நெருக்கடி நிறைந்ததாய் அது காணப்பட்டிருக்க கூடும். ஆனால் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவன் தமக்காய் காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே மீண்டுமாய் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்தின் தொடக்கம் முதல் தேவனுடைய வழிநடத்தல், தேவனுடைய கிரியை, அவருடைய அந்த மகா கிருபையான ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வரும்படியாய் காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தேவன் கிருபை செய்வாராக. விசுவாசத்தோடு தேவனிடத்திலே காத்திருங்கள். கர்த்தரை நம்பினவர்களாய் காத்திருங்கள். சோர்ந்து போகாத படிக்கு தேவ பிள்ளைகளே, சூழ்நிலைகள் காரியங்கள் நமக்கு நெருக்கடியாய் விரோதமாய் நமக்கு தூரமாய் காரியங்கள் நமக்கு விலக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் இந்த நாளிலே நம்புங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் தேவன் செய்து முடிக்கிற ஒரு தேவன், அவர் என்னை அங்கே நேசிக்கிற ஒரு தேவன், அவர் என்னை நடத்துகிற ஒரு தேவன் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். உங்கள் இருதயத்தை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். திகையாதே கலங்காதே என்று சொல்லுகிறவர், நான் உன்னை என்னுடைய உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர், உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், உன் தாயின் கர்ப்பத்திலே நீ உருவாகுவதற்கு முன்பதாகவே நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு ஆண்டவர் இந்த நாளில் உங்களை அவர் நடத்தும்படியாய் ஒப்புக் கொடுங்கள். விசுவாசியுங்கள், நம்புங்கள் தேவ பிள்ளைகளை. உடாப்புடைய ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போகவிட மாட்டேன் என்று தேவ பிள்ளைகளே ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை முழுவதுமாய் அர்ப்பணிப்போம். குடும்பமாய் தேவனிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். தனியாய் இருப்பீர்களாக இருந்தால், உங்களோடு சேர்ந்து ஜெபிக்க ஒரு நபர் உங்களோடு இல்லாமல் இருப்பார்களாக இருந்தால், இன்றைக்கு தேவ பிள்ளைகளை நம்புங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறவர், உங்களுக்காய் பரிந்து பேசுகிறவர், உங்களை தேற்றுகிறவர், உங்களை நடத்துகிறவர். யோசேப்பை தேவ பிள்ளைகளே மரியாள் நியமிக்கப்பட்டவளாய் இருந்தாள். ஆனால் அந்த இடத்திலே அவள் கர்ப்பவதியாயிருக்கிறாள் என்று சொன்ன பொழுது அவனுடைய மனதிலே எழுந்த அநேக எண்ணங்கள், அவன் மனதிலே எழுந்த அநேக யோசனைகள் நடுவிலே வேதம் சொல்லுகிறது, அவனோடு பேசுகிறதாக, அவனோடு கூட கனவிலே நித்திரையிலே அவனுடைய தூக்கத்திலே அவனோடு பேசும்படியாக அனுப்பப்பட்ட அங்கே தூதனை குறித்து நாம் பார்க்கிறோம்.
அங்கே ஆறுதல் சொல்லும்படி, ஆலோசனை சொல்லும்படி நடத்தப்பட்ட ஒரு நடத்துதலை நாங்கள் பார்க்க இன்றைக்கு உங்களுக்கும் அப்படியே தேவன் செய்வார். இந்த மாதத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே உங்கள் வாழ்க்கையிலே தேவன் கிரியை செய்யும்படி, அவருடைய வல்லமையான கிரியையை தேவன் நடப்பிக்கும்படி, யாரை குறித்தோ அல்லது சூழ்நிலைகளை குறித்தோ அல்லது எந்த சம்பவத்தை குறித்தோ நீங்கள் பயந்து கொண்டு இருப்பீர்களாக இருந்தால், என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசித்து அறிக்கை செய்கிற வேளையில கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்வார். இந்த நாளிலே நம்புவோமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம், இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எப்பொழுதோ நாங்கள் எப்பொழுதும் அறிந்த ஒரு வார்த்தை, எப்பொழுதும் சொல்லிக்கொண்ட ஒரு வார்த்தை, ஆனால் இந்த மாதத்திலே ஆண்டவரே இந்த வார்த்தையை நாங்கள் அறிக்கை செய்கிற பொழுது, உம்முடைய பிள்ளைகள் உச்சரிக்கிற பொழுது, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலும் இந்த வார்த்தைகளை அறிக்கை செய்கிறார்களோ அங்கெல்லாம் தேவனுடைய கிரியை தேவ பிள்ளைகளுக்காய் கடந்து வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே, வழி நடத்துவீராக. இந்த வார்த்தை ஆசீர்வதிக்கப்படுவது, இந்த வாக்குத்தத்தம் அவருடைய வாழ்க்கையிலே கிரியை செய்வதாக சுவாமி, என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆம் தேவ பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படி நாம் ஆயத்தமாகும். இந்த பாடலை கேளுங்கள். அதன் பின்பதாய் தேவ வார்த்தை இன்றைக்கு நமக்கு இந்த வாக்குத்தத்த வார்த்தை இந்த மாதத்தில் செய்ய போகிற நன்மைகளை குறித்து தொடர்ந்து தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாரா.
நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. கடலின் மீது நடந்திட்ட உம் அற்புத பாதங்கள் எனக்கு முன்னே செல்வதால் எனக்கு இல்ல கவலை. காற்றையும் கடலையும் அதட்டிய உம் அற்புத வார்த்தைகள் எந்த துணையாய் நிற்பதால் எனக்கு ஏது கவலை.
ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி இந்த மாத வாக்குத்தத்தத்தின் தியான செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேவ பிள்ளைகளே, சங்கீதம் 138வது சங்கீதம் 8வது வசனம். தேவ பிள்ளைகளே, இன்று நமக்கு ஒரு வாக்குத்தத்த வார்த்தையாய் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
எங்களுக்காக தேவன் செய்து முடிக்கின்ற ஒரு தேவனாக. அந்த வசனம் தமிழ் அழகாய் சொல்கிறது, எனக்காக சேவை, அதாவது செயல்படுகிற ஒரு ஆண்டவர், எனக்காக கிரியை செய்கிற, செய்து முடிக்கும்படி ஆயத்தமாய் இருக்கிற ஒரு தேவன். ஆங்கில வேதாகமத்தினுடைய ஒரு மொழிபெயர்ப்பு இவ்வாறாக இந்த வார்த்தையை நமக்கு மொழிபெயர்க்கின்றது. The Lord will fulfill his purpose for me என்று அங்கே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய நோக்கத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றும்படியாக தேவன் காரியங்களை செய்து முடிக்கின்ற ஒரு தேவன். ஒருவேளை இந்த வார்த்தையை நாம் தமிழிலே படிக்கிற பொழுது நாம் விரும்புகிற எல்லாவற்றையும் எனக்காக செய்து முடித்து விடுவார் என்று நாம் ஒருவேளை நாம் நினைக்கலாம், நாம் நம்பக்கூடும் தேவ பிள்ளைகளே. ஆனால் தேவன் தம்முடைய ஒரு நோக்கத்தை, நம் மீது அவர் வைத்திருக்கின்ற அந்த எதிர்பார்ப்பை, நம்மை அவர் உண்டாக்கினதன், நம்மை அவர் தெரிந்து கொண்டதன் அந்த நோக்கத்தை அறிந்த ஒரு தேவன், அந்த நோக்கத்துக்கு நேராக நாம் அதை அடைந்து கொள்வதற்காக எங்களுக்காக காரியங்களை செய்கிற, ஆயத்தப்படுத்துகிற, வழிகளை உண்டு பண்ணுகிற தேவனாய் இந்த தேவன் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரியை செய்வாரா. ஆகவே இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, தேவ நோக்கம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது என்று நம்புங்கள். கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார் என்று நம்புங்கள். தேவன் உங்களை நடத்தும்படி தேவன் ஆயத்தமாகி இருக்கிறார் என்பதை நம்புங்கள். அப்படி என்றால் வழியிலே ஒரு இடத்திலே நீங்கள் ஸ்தம்பித்து நீங்கள் முன்னேற முடியாதபடி நிற்கிற பொழுது விசுவாசியுங்கள் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் முன் செல்ல தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். காரியங்களை தேவன் உங்களுக்கு நடப்பிப்பார். சங்கீதக்காரன் அந்த 138வது சங்கீதம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களாக இருந்தால் சங்கீதக்காரனுடைய ஒரு வாழ்க்கை முறையை நாம் அங்கே பார்க்கலாம். அவர் கர்த்தரை துதிக்கிற ஒரு தேவ பிள்ளையாய் அவர் காணப்படுகிறார். தேவனை துதிக்கிற, அதாவது முதலாவது வசனம் சொல்கிறதே, உம்மை முழு இருதயத்தோடும் நான் துதிப்பேன். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அவரை முழு இருதயத்தோடு நம்பி துதிக்கிற தேவ பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரை தெரியும், இயேசுவை தெரியும், விசுவாசம் என்றால் என்னென்று தெரியும், விசுவாசிக்க தெரியும், வசனம் தெரியும், வசனத்தின் கிரியை என்ன, ஆவியானவர் யார், ஆவியானவருடைய செயல்பாடு என்ன, எல்லாவற்றையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வேதத்திலே தாவீது சொல்லுகிறதை போல, ஆண்டவரே முழு இருதயத்தோடும் அவரை துதிக்கிறவர்களாய் நீங்கள் காணப்படுகிறீர்களா? எல்லா நிலையிலும் எல்லா வேளைகளிலும் பவுலையும் சீலாவையும் போல தேவ பிள்ளைகளே கட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு கைவிலங்கு போடப்பட்டு கால்கள் கட்டப்பட்ட ஒரு நிலையிலும் தேவ பிள்ளைகளே தேவனை துதிக்கிறவர்களாய், தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய், தேவனை ஆராதிக்கிறவர்களாய் அவர்கள் இருந்தார்கள். விடுதலைக்கு முன்பதாய் இந்த காரியம் நடைபெற்றது என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்க வேண்டுமாக இருந்தார். அந்த தேவன் தேவ பிள்ளைகளே, the Lord fulfill his purpose என்று அங்கே வேதம் சொல்லுகிறபடினாலே அந்த தேவனுடைய நோக்கத்தை தேவன் நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாகிற பொழுது நாம் அவரை எப்பொழுதும் முழு இருதயத்தோடும் துதிக்கிற தேவ பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். அடுத்ததாய் இரண்டாவது மூன்றாவது வசனங்களிலே அங்கே வேதம் சொல்கிறது, சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தாவே நான் உம்மை தேடுகிறவனாக நான் இருப்பேன். முழு இருதயத்தோடு துதிக்கிற தாவீது சொல்லுகிறார், நான் தேடுகிற ஒரு மனிதனாய் தேவனை தேடுகிற. எப்படி தேடுகிறார்? இரண்டாவது வசனம், நான் உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை நான் துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். அங்கே வேதம் சொல்கிறது, சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் உம்மை பணிவேன். எப்படி பணிவேன்? உம் கிருபையின் நிமித்தமும் உம்முடைய உண்மையின் நிமித்தம். ஆம் தேவ பிள்ளைகளே, வாக்குத்தத்தத்தை நமக்கு தருகிற ஒரு தேவன் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதிலே அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நமக்காக செயல்படுவேன் என்று சொன்ன தேவன் சொன்னதை நிறைவேற்றுகிறதிலே அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய கிருபையின் நிமித்தம் அவர் நமக்காய் காண்பித்த அவருடைய கிருபை, நமக்காய் காண்பித்த அவருடைய இரக்கம், தேவ பிள்ளைகளே, இவைகளின் நிமித்தமாய் அவரை நான் துதிப்பேன் என்று அவர் சொல்ல, தேடுகிற ஒரு மனிதனாய். இன்றைக்கு இந்த நாளிலே தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை நீங்கள் எந்த தேசத்திலோ அல்லது எந்த பட்டணத்திலோ இருந்து நீங்கள் கேட்டாலும் தேவ பிள்ளைகளை உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவரே, நான் உம்மை தேடுகிறவனாய் நான் காணப்படுகிறேனா? உம்மை பணிந்து கொள்ளுகிறவனாய் நான் ஒருவேளை துதிக்கிறவர்களாய் இருக்கலாம், எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் தனியான ஒரு இடத்திலே தேவனுடைய சமூகத்தை நாடி தேவ பிள்ளைகளே அதற்கென்று ஒரு இடத்தை ஏற்படுத்தி தேவனை தேடி அவரை பணிந்து தேவ பிள்ளைகளே அவரை துதிக்கிற ஒரு தேவ பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அது மட்டுமல்ல, மூன்றாவது நான்காவது வசனங்களிலே தேவனுடைய வார்த்தை ஆனது அது நமக்கு எவ்வளவு மேன்மையை தருகிறது. அந்த வார்த்தை சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு எத்தனை ஆசீர்வாதமாய் இருந்தது. ஆகவே நான் துதிக்கிறவனாய் தேடுகிறவனாய் மட்டுமல்ல, அவர் வார்த்தையை வாஞ்சிக்கிறவனாய் நான் இருக்கிறேனா என்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் மூன்றாவது வசனம், நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்பட. பாருங்க, துதித்து தேவனை பணிந்து அவரை தேடுகிற தேவ பிள்ளைகளாய் நாம் இருப்போமாக இருந்தால், வேதம் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஐயா நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு தந்து என்னுடைய அந்த தைரியப்படுத்துகிற ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்துகிறவர் என்று அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, 4வது வசனம் பாருங்க, கர்த்தாவே பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் உமது வாயின் வார்த்தைகளை கேட்கும் பொழுது உம்மை துதிப்பார்களாக. தேவனுடைய வார்த்தையை தேவ பிள்ளைகள், அது எத்தனை மகத்துவமானது, அது எத்தனை ஆச்சரியமானது என்பதை நாம் அறிந்தவர்களாய் இருப்பது மட்டுமல்ல தேவ பிள்ளைகளே, அந்த வார்த்தையை முழுவதுமாய் நம்புகிறவர்களாய், அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய், அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களாய், அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தி அதை முழுவதுமாய் செயல்படுத்தி கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கடைசியாய் அந்த சங்கீதத்தினுடைய 5வது 6வது வசனங்களை நாம் படித்து பார்ப்போமாக இருந்தால் பாருங்க, துதிக்கிற ஒரு தேவ பிள்ளையாய் இருக்க வேண்டும், தேவனை பணிந்து கொள்ளுகிற ஒரு தேவ பிள்ளைகளாய். ஏன்னா யார் இதையெல்லாம் செய்கிறார்கள் தெரியுமா? 8வது வசனத்திலே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுகிற தாவீது அவரை தேவனை வைத்திருக்கிற அல்லது தேவனோடு வைத்திருக்கிற உறவை குறித்து சொல்லுகிற பொழுது, நான் துதிக்கிறவனாக இருப்பேன், நான் கர்த்தரை தேடுகிறவன், பணிந்து அவருடைய கிருபையின் நிமித்தம் உண்மையின் நிமித்தம் அவரை தேடுகிறவராக நான் இருப்பேன். அது மட்டுமல்ல, அவருடைய வார்த்தையை நான் வாஞ்சிப்பேன். அதை பலன் தருகிற ஒரு வார்த்தை அவர் சொல்லுகிற பொழுது, கேட்கிற பொழுது என் ஆத்துமாவிலே பலனை உண்டு பண்ணி தைரியத்தை உண்டு பண்ணுகிற வார்த்தை, அந்த வார்த்தையை தேடுகிறவனாய் இருப்பேன். கடைசியாய் 5வது 6வது வசனங்களிலே அவர் சொல்லுகிறார், கர்த்தரின் மகிமை பெரிதாய் இருப்பதினால் அவர்கள் கர்த்தரின் வழிகளை பாடுவார்கள். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ அவர் தூரத்தில் இருந்து அறிகிறார் என்று அவர் சொல்லுகிறார். அவர் சொல்றார் பாருங்க, நான் துதிக்கிற ஆள், நான் தேவனை பணிந்து குனிந்து தேடுகிற ஆள், வசனத்தை வாஞ்சித்து வசனத்தை நாடுகிற ஒரு ஆள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நபர் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்க வேண்டுமாக இருந்தார், அந்த தேவன் தேவ பிள்ளைகளே தம்முடைய நோக்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றும்படியாய் அவர் கிரியை செய்ய வேண்டுமாக இருந்தார். வேதம் சொல்கிறது, நாம் தாழ்மை உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும்.
தேவனுக்கு முன்பதாக நம்மை முழுவதுமாய் தாழ்த்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஜெபிக்கிற வாழ்க்கை இருக்கலாம், ஆனால் தாழ்மையின் அந்த தாழ்ச்சி உள்ள வாழ்க்கை நமக்கு தேவை. தேவ பிள்ளைகளே, நம்மை கர்த்தருக்கு முன்பதாய் அகந்தை கொண்டவர்களாக அல்ல, பெருமை கொண்டவர்களாக அல்ல, நாம் கர்த்தருக்கு முன்பதாய் நம்மை தாழ்த்து, தேவனுக்காக நம்மை தாழ்த்துகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஆகவே நான் தாழ்மை உள்ள ஒரு வாழ்க்கை. பாருங்க, இவ்வளவெல்லாம் செய்கிற பொழுதுதான் 7வது வசனத்திலே சொல்கிறார், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். இன்றைக்கு துன்பத்தின் நடுவில் நீங்க நடக்கலாம், நீங்கள் தீயின் நடுவிலே அக்கினியின் நடுவிலே நடக்கலாம், ஆறுகள் புரண்டு உங்களை தேவ பிள்ளைகளை அங்கே அமிழ்த்தி போடுகிறதை போல அங்கே இருக்கலாம், சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆனால் கர்த்தராகிய தேவனை குறித்து சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என்னை உயிர்ப்பிக்கிற ஒரு தேவன். அவர் ஏன் நம்மை உயிர்ப்பிக்க வேண்டும்? துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் தீயின் நடுவில் நடந்தாலும் கர்த்தர் ஏன் நம்மை உயிர்ப்பிக்க வேண்டும்? காரணம் என்ன தெரியுமா? அவருடைய நோக்கத்தை அவர் நம் மீது வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். அது நம்மால் முடியாது தேவ பிள்ளைகளே, அந்த காரியம் நம்மால் ஆகாது. நமக்கு அந்த பலன் இல்லை, நமக்கு அந்த சக்தி கிடையாது. நம்மை நாம் நினைத்தாலும் அதை செய்து முடிக்க முடியாது. தேவன் நமக்காய் செய்தால் மட்டுமே, தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்தினால் மட்டுமே, தேவன் நமக்காக அதை கொண்டு வந்தால் மட்டுமே தேவ பிள்ளைகளே, அங்கே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட அந்த காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அந்த தேவனுடைய நோக்கம் நம் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமாக இருந்தால் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் எங்களை உயிர்ப்பிக்கிற ஒரு தேவன் நமக்கு தேவை. அங்கே வேதம் சொல்கிறது, என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு நல்ல அனுபவம் தேவ பிள்ளைகளே. நான் அவரை துதிப்பேன், நான் அவரை தேடுவேன், அவர் வார்த்தையை நம்புவேன். அந்த வார்த்தையை நம்புகிற நான் ஒரு கர்த்தருக்குள் என்னை தாழ்த்துவேன். தாழ்த்துகிற பொழுது நான் உபத்திரவத்தின் துன்பத்தின் நடுவில் நடக்கிற பொழுதிலும் உயிர்ப்பிக்கிற தேவன் மட்டுமல்ல, அவருடைய வலது கரம் என்னை ரட்சிக்கும். ஆகவேதான் 8ஆம் வசனம் அவர் சொல்லுகிறார், வாக்குத்தத்த வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அந்த 8வது வசனம் எப்படி முடிகிறது தெரியுமா? உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. நீ கைவிட மாட்டீர் ஆண்டவரே, நீர் என்னை கைவிட மாட்டீர். எனக்காக செய்து முடிக்கிற ஒரு தேவன், உம்முடைய கிருபை பெரிதாய் இருக்கிறது. ஆகவே நீர் என்னை கைவிட மாட்டீர். ஆகவே இந்த நாளில் தேவ பிள்ளைகள் ஒரு உயிர்ப்பிக்கிற ஒரு தேவன், வலது கரத்தினால் நம்மை ரட்சிக்கிற ஒரு ஆண்டவர். இந்த நிலையில எங்கிருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், கண்ணீரோடு இருந்தாலும் தேவ பிள்ளைகளே, இந்த நாளில நம்புங்கள், தேவனே நீர் என்னை துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் ஆண்டவரே உயிர்ப்பிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறபடினால் உம்மை துதிப்பேன், உம்மை தேடுவேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நான் விசுவாசிப்பது மட்டுமல்ல, வார்த்தையை நான் உட்கொள்ளுவேன். நான் உமக்கு முன்பதாய் தாழ்மை உள்ளவனாய் நான் கடந்து வருகிற பொழுது கர்த்தர் நமக்காய் யாவையும் செய்து முடிப்பார். விசுவாசிக்கிறீர்களா? இந்த நாளிலே, இந்த மாதத்திலே நம்புங்கள் தேவ பிள்ளைகளே. எங்கெல்லாம் நீங்கள் தேவ பிள்ளைகளே அங்கே உயிர்ப்பிக்கப்பட முடியாதபடி செத்து போனதை போல காரியங்கள் இருந்ததோ எல்லாவற்றையும் தேவன் உயிர்ப்பிப்பாரா. ஹல்லேலூயா. கர்த்தர் உதவி செய்யட்டும். நாம் ஜெபிப்போம். தேவன் இந்த நாளில உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாரா. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த மாதத்துக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக எங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்கிற ஒரு தெய்வம். உம்முடைய நோக்கத்தை எங்கள் வாழ்க்கையிலே வைத்து அதை ஆண்டவரே அதற்கு நேராக நம்மை நடத்துகிற ஒரு இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். கர்த்தாவே, எந்த இடத்துல ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஏன் என்ற ஒரு கேள்வியோடு நிற்பார்களாக இந்த நாளில அவருடைய இருதயத்தில் தேவன் தாமே நீர் பேசுகிறதுக்காக ஸ்தோத்திரம். உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிற உம்முடைய சத்தத்தை உம்முடைய பிள்ளைகள் கேட்பார்களாக. இந்த நாள்ல ஒவ்வொருவரையும் தேவன் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். வல்லமையாக நடத்தும், கிருபையாக நடத்தும் ஆண்டவர். உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய நன்மை அவர்கள் வாழ்க்கையிலே பெருகும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தெய்வ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.